பிரான்சில் டான்கிகே அருகே பிரெஞ்சு புலம்பெயர்ந்தோர் முகாமில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 2 பாதுகாப்பு படையினர் உட்பட குறைந்தது 5 பேர் கொல்லப்பட்டதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. டான்கிக் அருகே லூன் பிளேஜ் பகுதியில் நடந்த இச்சம்பவத்தில் துப்பாக்கிச் சூடு நடந்ததன் பின்னர் ஆயுததாரி தன்னை அதிகாரிகளிடம் சரணடைந்ததாக கூறப்படுகிறது. துப்பாக்கியுடன் இளைஞர் ஒருவர் தாக்குதலில் ஈடுபடுவதாக கிடைத்த தகவலை அடுத்து சம்பவத்திற்கு சிறப்பு போலீசார் விரைந்துள்ளனர். இதில் 2 புலம்பெயர் மக்கள் மற்றும் காவலாளர்கள் இருவர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் ஆயுததாரி இன்னொரு கொலையையும் செய்துள்ளதாக போலீஸ் தரப்பு உறுதி செய்துள்ளது. கொல்லப்பட்ட புலம்பெயர் மக்கள் இருவரும் குர்சித் இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் துப்பாக்கி குண்டு காயங்களினால் மரணமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. சிறிது நேரத்துக்கு பிறகு ஆயுததாரி அருகில் கார்போர்ட் வளாகத்தில் காவலில் இருந்த 2 காவலாளர்களை கொன்றதாக கூறப்படுகிறது. தாக்குதலில் ஈடுபட்ட நபருக்கு 22 வயதிருக்கலாம் என்றும் இந்த சம்பவத்திற்கு முன்னர் அந்த இளைஞரை அதிகாரிகளுக்கு அறிமுகம் இல்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் போலீசார் சோதனையின் போது அவரது காரில் பல ஆயுதங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த இளைஞர் தொடர்பில் தகவல்கள் ஏதும் வெளியாகவில்லை. வடக்கு பிரான்சில் உள்ள புலம்பெயர்ந்தோர் முகாம்களைச் சுற்றி ஆட்கடத்தக்காரர்களால் துப்பாக்கி மற்றும் கத்தியால் தாக்கப்படும் சம்பவங்கள் அடிக்கடி நடப்பது குறிப்பிடத்தக்கது.